உலூஹியா. தௌஹீதுல் உலூஹியா இரண்டு அடிப்படைகளை கொண்டு பூர்த்தியாகும். அந்த இரண்டு அடிப்படைகள் என்ன? அந்த இரண்டு அடிப்படைகள் பணிதல், நேசம். அல்துல் அல் ஹுப், அல்துல் அல் ஹுப், பணிவோடும் நேசத்தோடும் வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்குதல். நிபந்தனைகள் என்ன? தௌஹீதுல் உலூஹியாவுடைய நிபந்தனைகள் என்ன? அல் இஹ்லாசு வல் இத்திபா. அல் இஹ்லாசு சொல்லுங்கள், அல் இஹ்லாசு வல் இத்திபா. அதனுடைய அடிப்படைகள் என்ன? அத்துல்லு அல் ஹுப், அத்துல்லு அல் ஹுப், பணிதல், நேசம் கொள்ளுதல். தௌஹீதுல் உலூஹியாவுடைய நிபந்தனைகள், ஷர்த்துகள் அல் இஹ்லாசு வல் இத்திபா. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே வணக்க வழிபாட்டை தூய்மையாக்குதல், பணிதல், நேசம் கொள்ளுதல் நிபந்தனைகள். தௌஹீதுல் உலூஹியாவுடைய அடிப்படைகள் பணிதல், நேசம் கொள்ளுதல். நிபந்தனைகள் அல் இஹ்லாஸ் உள தூய்மை, வல் இத்திபா. யாரை பின்பற்ற வேண்டும்? அல்லாஹுவை அவனுக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை உரித்தாக்குவேன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில். அல்லாஹுவை வணங்குவேன் யாருடைய வழியில்? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் எனக்கு காட்டி தந்த வழியில். நேரடியாக அல்லாஹுவை நான் வணங்க மாட்டேன், முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்படி வணங்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த முறைப்படி. அப்படி என்றால் வணக்க வழிபாட்டுடைய முக்கியமான நிபந்தனை அங்கே பணிவு இருக்க வேண்டும், கட்டுப்படுதல் இருக்க வேண்டும், அதிலே அல்லாஹ்வின் நேசம் கலந்திருக்க வேண்டும். அது நிபந்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அந்த அமல் இஹ்லாஸ், அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இதை செய்கிறேன், அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இதை உரித்தாக்குகிறேன். வல் இத்திபா, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில். மேற்கூறிய மீண்டும் ஒரு முறை அதை நினைவுபடுத்துகிறேன். தௌஹீதுர் ருபூபியாவுடைய வணக்க வழிபாட்டை அறிந்து தௌஹீதுல் உலூஹியாவிலே அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே ஒருவரை உரித்தாக்கவில்லை என்றால் அந்த தௌஹீதுல் உலூஹியா அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் கஹ்ஃபுடைய 110வது வசனம், ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹ், யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை ஆதரவு வைத்திருக்கிறார்களோ, ஆதரவு வைத்திருக்கிறோமா? வைத்திருக்கிறோமா? ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவங்க நல்ல அமல்களை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய இபாதத்தில் வேறொருவரை அவர் கூட்டாக்க வேண்டாம். நம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மார்க்கத்தில் இல்லாத, எம்மிடத்திலே இல்லாத ஒன்றை ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அது நிராகரிக்கப்படும். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒரு செயலை செய்கிறீர்கள், அது என்னுடைய வழியில் இல்லை என்றால் அது நிராகரிக்கப்படும். அல் இஹ்லாசு வல் இத்திபா. அல்லாஹ்வை அவனுக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை தூய்மையாக்குதல், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில். தௌஹீதுல் உலூஹியா முழுவதும் யாருக்கு? அல்லாஹ் ஒருவனுக்கு. ஃபலா ததுஉ இல்லா லில்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் அழைக்க மாட்டோம். வலா தஸ்தகீது இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரை கொண்டும் அல்லாஹ்வை நாங்கள் நெருங்க மாட்டோம். வலா தகாஃபு இல்லா மினல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் பயப்பட மாட்டோம். வலா தர்ஜு இல்லா லில்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரின் மீதும் நாங்கள் ஆதரவு கொள்ள மாட்டோம். வலா தஸ்தஈனு இல்லா பில்லாஹ் வலா தக்ஷா இல்லா லில்லாஹ் வலா தஹ்லா இல்லா லில்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் பணிய மாட்டோம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரின் மீதும் நாங்கள் நேர்ச்சை செய்ய மாட்டோம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரின் மீதும் நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று இபாதத்துடைய அத்துணை தன்மைகளையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தூய்மையான முறையில், அல்லாஹ் அங்கே கலப்பை விரும்ப மாட்டான். அல்லாஹ்விடத்திலும் கேட்பேன், அல்லாஹ்வுடைய அடியார்களிடத்திலும் கேட்பேன், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுவேன், அவரின் மீது நம்பிக்கை கொள்ளுவேன், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்விற்கும் நேர்ச்சை செய்வேன், அவருக்கும் நேர்ச்சை செய்வேன், அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். அல்லாஹ்வையும் ஆதரவு வைத்திருக்கிறேன், அவரையும் ஆதரவு வைத்திருக்கிறேன், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வையும் பயப்படுவேன், இது போன்று அவரையும் பயப்படுவேன், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வையும் நேசிப்பேன், இது போன்று அவரையும் நேசிப்பேன், அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய இந்த தௌஹீதுல் உலூஹியாவை ஒரு சின்ன கலப்பை, ஒரு சிறிய கலப்பை ஏற்படுத்தினாலும் அல்லாஹ் அதை அங்கீகரிக்க மாட்டான். இரண்டு கூட்டம் பயணம் செய்தது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஊரை கடந்து செல்ல வேண்டும். அந்த ஊரை கடந்து செல்லும் பொழுது வழிமுறை என்ன? அந்த சிலைக்கு ஏதாவது ஒன்றை அறுத்து பலியிட வேண்டும். இருவரும் அழைக்கப்பட்டார், முஸ்லிம்கள் இருவரும். ஒரு இடத்தில் சொல்லப்பட்டது, ஏதாவது இந்த சிலைக்கு அறுத்து பலியிடு. அவர் சொன்னார், நான் அறுத்து பலியிடுகிறேன், ஆனால் என்னால் பெரிய ஒன்றையும் அறுத்து பலியிட முடியாது, ஏதாவது ஒரு பொருளை கொடுங்கள். இறுதியாக வற்புறுத்தப்பட்டு ஒரு ஈயை அறுப்பதற்கு அவர் சம்மதித்தார். அவர் என்ன சொன்னார்? ஈதானே, ஈதானே, இதை அல்லாஹ் அல்லாதவருக்கு பலியிட்டால் என்ன ஆக போகிறது என்று அறுத்தார், பலியிட்டார். அவரை பத்திரமாக மக்கள் அனுப்பி வைத்தார்கள். எங்கே அனுப்பி வைத்தார்கள்? எங்கே அனுப்பி வைத்தார்கள்? நரகம். இன்னொருவர் அறுத்து பலியிட சொன்னார்கள், ஈயாவது அறுத்து பலியிடு, அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் இந்த ஈயை கூட அறுத்து பலியிட மாட்டேன். அவரை கொலை செய்து பத்திரப்படுத்தினார்கள். எங்கே? சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உதாரணம் போதும் என்று நினைக்கின்றேன். அல்லாஹுவை தவிர வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் வேறு யாருக்கும் செய்தல் கூடாது. அதை அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே ஒருமைப்படுத்துதல் தௌஹீதுல் உலுஹியா.